பொதுவாக பூதம் என்றால் பயமுறுத்தும் அல்லது புதையலை காக்கும் என்றுதான் நாம் கதைகளில் கேட்டிருப்போம். ஆனால் மண்ணை நேசிக்கும் ஒரு வித்தியாசமான பூதத்தின் கதை இது. பசுமை மாறாத ஓர் அழகிய கிராமம் அது. அந்த ஊரின் ஒதுக்குப்புறத்தில் பல வருடங்களாக பாழடைந்த தோட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு நிலம் இருந்தது. அந்த நிலத்திற்குள் யார் போனாலும் ஒரு பயங்கரமான உருவம் அவர்களை விரட்டி அடித்துவிடும் என்று ஊர் மக்கள் பயந்து போயிருந்தார்கள். இதனால் அந்த நல்ல விளைநிலம் காய்ந்து போய் கிடந்தது. அந்த நிலத்தின் சொந்தக்காரன் பெயர் ராமு. அவன் விவசாயம் செய்வது கஷ்டம், நஷ்டம் என்று நினைத்து அந்த நிலத்தை விற்றுவிட்டு நகரத்திற்குச் செல்லத் திட்டமிட்டான். ஆனால் பூதம் இருக்கும் நிலத்தை யார் வாங்குவார்கள் என்று யாரும் முன்வரவில்லை. வேறு வழியில்லாமல் அந்த பூதத்தை விரட்டினால்தான் நிலத்தை விற்க முடியும் என்று ராமு நினைத்தான். ஒரு அமாவாசை இரவில் கையில் ஒரு தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு நடுக்கத்துடன் அந்த நிலத்திற்குச் சென்றான். நிலத்தின் நடுவே சென்றதும் திடீரென்று காற்று பலமாக வீசியது. அங்கே ஒரு மிகப் பெரிய கருப்பான உருவம் நின்றது. அதுதான் அந்த பூதம். ராமு பயத்தில் அலறினான். ஆனால் அந்த பூதம் ராமுவை அடிக்க வரவில்லை. மாறாக கையில் ஒரு கலப்பையை வைத்துக்கொண்டு அந்த நிலத்தை உழுது கொண்டிருந்தது. ராமு அதிர்ச்சியுடன், நீ நீ என்னை கொல்ல வரவில்லையா? ஏன் இந்த நிலத்தை உழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான். அந்த பூதம் கனத்த குரலில் பேசியது. ராமு, நான் உன்னை கொல்ல வரவில்லை. நான் உயிருடன் இருந்தபோது ஒரு விவசாயியாக இருந்தேன். என் உயிர் போனாலும் இந்த மண் மீதான பாசம் போகவில்லை. இந்த பூமி தாயை இப்படி வறண்டு கிடக்க விடுவது எனக்கு வலிக்கிறது. அதனால்தான் யாரும் விவசாயம் செய்யாத இந்த நிலத்தில் நான் இரவு நேரங்களில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். ராமுவுக்கு தூக்கி வாரி போட்டது. பூதமே, விவசாயம் அவ்வளவு உயர்வானதா? எல்லோரும் விவசாயம் நஷ்டம் என்கிறார்களே என்றான். பூதம் சிரித்தது. மனிதா, தங்கத்தையும் பணத்தையும் சாப்பிட முடியாது. இந்த மண் கொடுக்கும் அரிசியும் காய்கறியும் தான் உன் பசியை போக்கும். விதையை தூவி வியர்வை சிந்திப்பார். இந்த மண் உனக்கு தங்கத்தை கொடுக்கும். நான் செத்த பிறகும் இந்த மண்ணை நேசிக்கிறேன். நீ உயிருடன் இருந்தும் இதை வெறுக்கிறாயே என்று கேட்டது. பூதத்தின் வார்த்தைகள் ராமுவின் மனதை மாற்றியது. அவனுக்கு தன் தவறு புரிந்தது. பூதத்திடம் மன்னிப்பு கேட்டான். இனி இந்த நிலத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று உறுதியளித்தான். மறுநாளே ராமு அந்த நிலத்தை விற்கும் முடிவை கைவிட்டான். தானே இறங்கி விவசாயம் செய்ய ஆரம்பித்தான். அவன் உழைக்கத் தொடங்கியதும் அந்த பூதம் மறைந்து போனது. சில மாதங்களில் அந்த நிலம் செழித்து நல்ல விளைச்சலை கொடுத்தது. நீதி: விவசாயம் என்பது தொழில் அல்ல.